நகர் ஏந்திருக்க மாட்டேன் அவன்.
ஏய் தம்பி, இதுவோ அனந்த கானகம்.
ஓ. ஆமா.
இங்கே சிங்கம் வருது, புலி வருது சொல்லி இங்கே
சிங்கம் வருது. புலி வருது. சிங்கம் வருது.
ஐயா.
ஓய்.
நீ வந்தாலும் விட மாட்டேன்.
வாராமல் போட மாட்டேன்.
நீ வந்தாலும் விட மாட்டேன், வாரால தொட மாட்டேன். இங்கு பொன்னான பூமலரை பூட்டி வைத்த எந்த இதயத்திலே, அதில் பாடாத மனமும் தேடாத உறவும் என்றென்றும் நமக்கு சொந்தமடு. அதில் ஏறாத
என்னடா இது?
டேய், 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 வர, வர, வர. என்ன நடக்குது? ஏடா? ஏய், என்ன நடக்குது?
டேய், டேய், டேய்.
அம்மா. ஓ, முன்ன பின்ன பொம்பளைகிட்ட பார்த்துல பாருங்க. டேய், இருடா. இதெல்லாம் நமக்கு தெரியாத கஷ்டம். ஐயோ, அட இருடா. டேய், டேய். எப்பா? ஐயோ, ஐயோ. சாமி. டேய், ஓ, சாமி வந்து ஆடுது. ஐ.
டேய், பாத்துடா. முட்டி ஓட்டிக்க மாட்டேன். நீங்க ரெண்டு பேரும் முட்டி கிட்டி ஓட்டிடுவாங்க.
ஐயோ, ஐயோ, ஐயோ. யாரா நாலு பேர் ஆம்பளை ஏந்து ஓடாங்களா? ஏய், என்னடா இது?
ஏண்டா அட பொட்ட, நாலு பேர் ஆம்பளை கூட்டுறேன், அப்படி ஆம்பளை கிடையாது.
சாமியா, ஓ, அப்ப நான் ஆம்பளை தானா?
ஜீவன அறிவு கட்டவன.
எம்மா. என்ன? ஐ.
டேய், டேய், டேய்.
ஐயோ, ஐ. ஐயோ, ஐயோ. ஐயோ.
எப்பா, அவன் கொண்டாந்து மறிக்கிறான்.
டேய், ஐயோ.
அவனை கொண்டாந்து மறிக்கிறான்.
நம்ம ரெண்டு பேரும் வசமா மாட்டிக்கிட்டோம்டா.
அவனை கொண்டாந்து மறிக்கிறான் தூக்கி.
அம்மா, இவன் தான் காஞ்ச மாடு கம்மல் ஒரு மாதிரி ஆடுறான். உனக்கு பொண்ணுகிட்ட பார்த்து இல்லையா?
ஒண்ணு ஒண்ணால் மறிக்க முடியும்.
ஆசை, ஓ, ஆ, எங்க வா?
ஆசை அதிகமாகி விட்டது. வா.
இதை செம்மியார் போய் ஆசை அதிகமாயிருச்சு. என்ன?
நீங்கள் என்னை திருமணம் செய்து கொள்ள வேண்டுமா?
சொல்லுங்க.
என்னை திருமணம் செய்து கொள்ள வேண்டுமா?
ஆமா ஆமா
என் தம்பி சொன்னாதான் ஒத்துக்குவேன்.
ஆமா.
தம்பி சொன்னதான் ஒத்துக்கிறேன்.
ஆமா
எங்க அக்கா உனக்கு வேணுமா?
ஆமா,
அப்ப நான் சொல்றதால நீ செய்யணும்.
நீ சொல்றது சரி.
ஆமா.
நான் எப்படியாப்பட்டவன்?
ஆ
ஒரு நாட்டு சப்த சாகர தீவிக்கே மகாராஜா.
ஆ ஆ எங்க வாங்க.
நீ சொல்றது சரி. ஏன் அதுக்குள்ள அவசரப்படுற?
நான் சொல்றது செய்வே செய்ய மாட்டியா?
செய்யறேன் செய்யறேன்.
செய்றியா?
ஏன்னா என் ஆசையை தீக்கணும்.
அந்த டேப்லெட் இப்படி போடு.
சொல்றது செய்யணும். தானே
தம்பி, அவன் யோசனை பண்றான்டா, அது சரி வர வேணாம் போலாம்.
ஆ
முன்னாடி அதுக்குள்ள
என் தம்பி சொல்ற வேலை நீங்க செஞ்சாதான்,
இப்படி வா.
செய்யறேன் பாரு.
என் தம்பி சொன்னாதான் நான் ஒத்துக்கொள்ளுவேன், ஒத்துக்கொள்ளுவேன்.
அதுக்கு தான் லோல் போடுறேன்.
என் கையை பிடி.
ஆமா ஆமா ஆமா.
அப்புறம் பொண்ணு வேணுமா வேணாமா?
அவன் அக்கால போடுங்க.
ஆஹா, ஓ அக்கா சரி, கையை பிடி.
எங்க அக்கா உனக்கு வேணுமா வேணாமா?
அக்காவுக்காக லோல் போடுறான்.
கையை பிடிச்சிட்டியா? இந்த கையை பிடி.
கையை பிடிக்கிறது பத்தி தப்பு கிடையாது.
ஆமா ஆமா.
என் காலை பிடி.
அப்புறம் அக்கா வேணும்ல?
ஏக்கா இவன் சரியா
ஆனா காதலுக்காக காலை பிடிக்கிறதுல தப்பே கிடையாது.
ஆ ஆ புடி.
ஏன்னா ஒரு மாசத்துக்கு முன்னாடி நீ என்ன பண்ண?
ஆ என்ன பண்ண?
செவுரேறி குச்சி இன்னொருத்த வீட்டுல செவுரேறி குச்சி காலை உடச்சிக்கினேன்.
ஆமா
காதலுக்காக செவுரேறி குச்சிலாம் காலை உடச்சிக்கிறேன்.
ஆமா.
நான் காலை பிடிக்கிறதுல தப்பு கிடையாது.
இதை வந்து பிடி சீக்கிரமா, எனக்கு மூச்சு வாங்குது. காலை பிடிச்சியா?
காலை பிடிச்சிட்டேன்.
இப்ப என் பூ என் தோலை புடி, என் தோலை.
காரியம் சாகணும்னா
காரியம் என்ன?
கழுத காலை கூட பிடிச்சி வரணும்.
காலை பிடிச்சிட்டா கீழே முட்டி போடு.
ஏன் முட்டி போட? என்ன கோசம் என்ன நான் முட்டி போட சொல்றா?
நீ கீழே முட்டி போடு.
ஐயோ, காதலுக்காக
ஆமா.
எங்க வாழ போறவா?
முட்டி போடுறத பத்தி தப்பு கிடையாது.
என் தம்பி சொன்னாதான், என் தம்பி சொன்னாதான் ஒத்துக்குவேன்.
கண்டிப்பா.
என் தம்பி சொன்னாதான் ஒத்துக்குவேன்.
ஆனா மிஸ்ன்னு சொல்லக்கூடாது.
அதெல்லாம் சொல்ல மாட்டவா. கீழே முட்டி போடு.
முட்டி போடணும்.
முட்டி போட்டியா? என் சூத்த சொறி.
அக்கா வேணும்ல அப்புறம்
எங்க அக்கா வேணுமா? எக்கா வராம போனவா?
அதுக்குள்ள அவசரப்படுறா. முதுகு சொரியணும் அதானே? முதுகு சொரியா? முடி போடு, முடி.
கண்ணை மூடு.
கண்ணை முடிக்கணும்.
ஆமா,
முதுகு சொன்னீங்கன்னா 2 இன்ச்சு
சூத்த சொறினா எப்படிடா சூத்த போய் சொல்லி
ஏன் சொரிஞ்சா என்ன? எங்க அக்கா வேணுமா வேணாமா?
வேணுமா?
வேணும்.
அப்புறம் சூத்து சொரி.
முந்தா நேரத்து வந்து நாடுக்கு போனோம்ல நம்ம கம்பெனி
ஆமா, ஓம் ஸ்ரீ கலைத்தாய் நாடகம் நாடகம்.
கலத்தாய் கலத்தாய் முந்தா நேரத்து நாடகத்துக்கு போனோம்.
ஆமா.
போய் வெளியே போனேன்.
ஆ
ஆனா தண்ணி கிடையாது,
ஆ
தண்ணி கிடையாது.
ஆ.
அவன் என்ன சொல்றான், அப்படியே சட்ட அவசரம் மாட்டின்னு வந்துட்டான். என்னடா தண்ணி இல்லையே, ஆள் கம்மி இல்லையாடான்னு கேக்குறான். காஞ்சி கொட்டிக்கும் வெயில்ல.
இப்ப அதான் எனக்கு அடிக்குது என் சூத்து சொறி.
ஐயோ
கண்ணை மூடினே சொறிடும்.
இல்ல காஞ்சி கொட்டிக்கன்றான் வேற. சரி கண்ணு மூடினே சொல்லிடா.
ஆ, கண்ணை மூணு சொறி.
ஆ
என்ன பண்ற?
என்ன பிளகா?
ஐயோ,
ஐயோ, ஏடா
ஐயோ என்னடா இது?
என்ன என்ன பண்ணப்ப?
ஏண்டா இல்ல ஒரு மாசம் அழுகு பூரா இங்கதான் வந்து சேர்ந்துக்கிறாள் இது. ஏண்டா?
இன்னும் செய்யறேன் சொல்றதெல்லாம் இங்க வா. நான் நடக்கிற மாதிரி நடந்து காட்டு.
கண்டிப்பா அப்போ எனக்கு
நான் நடக்கிற மாதிரி. ஆ ஓ ஆ,
ஏய், நீ காட்டுற வேலையில அவர் மூடு அப்செட் ஆயிட போகுதுடா.
ஐயோ, அதெல்லாம் ஆக மாட்டாரு.
அதான் மாட்டாரா மாமா? ஏழேலங்கிளியே என்னை தாலாட்டும் இசையே, உன்னை பாடாத நான் இல்லையே, அடி கண்ணம்மா பாடாத நான் இல்லையே.
ஏலேலங்கிளியே உன்னை தாலாட்டும் இசையே, பாடாத நான் இல்லையே, அடி கண்ணம்மா பாடாத.
இளங்கிளியே என்னை தாலாட்டும் இசையே, உன்னை பாடாத நான் இல்லையே, அடி கண்ணம்மா பாடாத நான் இல்லையே. சோலை கோயில் தேடி என்னை பார்க்க வந்திருக்கும் ஒரு பாடல் கேட்டு வரும்.
சோலைக்குயில் தேடி என்னை காண வந்து வரும், ஒரு பாடல் கேட்டு வரும்.
சோலை கோயில் தேடி என்னை பார்க்க வந்திருக்கும் ஒரு பாடல் கேட்டு வரும். ஆடி வெள்ளம் ஓடி வந்து ராகம் சொல்லித் தரும், எந்தன் தாகம் தீர்த்து விடும். ஆடி வெள்ளம் ஓடி வந்து ராகம் சொல்லித் தரும், எந்தன் தாகம் தீர்த்து விடும்.
மாப்பிள பாட்டு அந்த தென்றல் அதை கேட்டு பாடா மாப்பிள பாட்டு அந்த தென்றல் அதை கேட்டு எல்லாம் நாளை மாறிவிடும் நிலவு கூட எல்லாம் நாளை மாறிவிடும் நிலவு கூட.
பாடாத நாள் இல்லையே,
சோகம் எல்லாம் போகும் ஒரு செய்தி சொல்லட்டுமா, நல்ல செய்தி சொல்லட்டுமா?
ஒரு தேதி சொல்லட்டுமா, தேதி சொல்லட்டுமா?
சோகம் எல்லாம் போகும் ஒரு செய்தி சொல்லட்டுமா, நல்ல செய்தி சொல்லட்டுமா? அன்று இந்த மண்ணை வெல்லும் வித்தை சொல்லட்டுமா, வித்தை சொல்லட்டுமா? சோகம் எல்லாம் போகும் ஒரு செய்தி சொல்லட்டுமா, நல்ல செய்தி சொல்லட்டுமா? அன்று இந்த மண்ணை வெல்லும் வித்தை சொல்லட்டுமா, எங்கே வித்தை சொல்லட்டுமா? வேலடி மாறன்று பெரும் வரும் நாளே, வேலடி மாறன்று பெரும் வரும் நாளே, எல்லாம் நாளை மாறிவிடும் நிலவு கூட, எல்லாம் நாளை மாறிவிடும் நிலவு.
பொங்கி வரும் ஏலேலங்கிளியே.
எனக்கு பாட்டு இல்லையே, பாடாத நாள் இல்லையே, அடி கண்ணம்மா.
அக்கா, இதுக்கு மேல இவன் என்ன செய்ய போறான்?
பரவாயில்ல. ஆமா,
உன் ஒண்ணும் செய்ய மாட்டான். வாழம் போலாம்.
ஏண்டா
ஆனா நீ நீ
வாழம் போலாம்.
தம்பி
ஓ
நீ பித்த வேலையெல்லாம் செய்தான்.
ஓ
இவனை வாடா தம்பி போலாமா?
போலாம் வா.
ஓட ஓட ஓட.
கண்ணே, நிலவு சேல கட்டி நடக்குது பெண்ணா, உலக அதிசயத்தில் இப்படி ஒண்ணா. நிலவு சேல கட்டி நடக்குது பெண்ணா, உலக அதிசயத்தில் இப்படி ஒண்ணா.
நடந்தா தெரிந்தா கூட பாண்டியன் போல நழுவழி பார்த்ததுமே இடுப்புல சேல, நம்பி கட்ட சேல அது வேணா விட்டிடடி, கண்ணே உந்தன் சேல இனி நான் தான் கட்டிக்கடி, எட்டி நில்லு சாமி நீ தொட்டா ஒட்டிக்குவ, தொட்டில் ஒண்ணு போட ஒரு கோலம் பண்ணிக்குவ, இப்போது அம்மாவா நீயானா என் பாடு என்னாகும் மானே, ஆசை கறிவேப்பிலையே ஏ மல்லாகத்த வந்தவளே, ஊரகுடி காப்பி அது ஊத்தி குத்துற போது உன்ன நினைப்போக்கும் போச்சு போச்சு, ஆசை கறிவேப்பிலையே.
டேய் போதும் நிறுத்து.
என்னடா
டேய்,
என்ன
ஐயோ நிறுத்து. என்ன
ஆ ஆ ஆ ஆ ஆமா, உனக்கு தான்.
எங்க அக்கா உனக்கு தான், எங்க அக்கா உனக்கு தான், உனக்கு தான்.
எழுந்தடா, வா வா, என் ஆசை தீர்த்து வா.
நாங்க சொல்ற மாதிரி நீ கேட்கணும்.
ஆமா,
நீ எப்படி தெரியுமா வரணும்? ஒரு ரோஜா பூ மாலை 6 அடியில.
என் ஆசையை தீர்க்க மாட்டியா?
என்னது
என் ஆசையை
உன் ஆசை தீர்க்கறதுக்கு தான்
ஆசை தீக்கிறதுக்கு தான் 6
எங்க
ரோஜா பூ மாலை.
அடியில ரோஜா பூ.
ஏண்டியா எங்க வரணும்னு தெரியாத நீங்க வந்து கல்யாணம் பண்ண, இடம் தெரியாத கல்யாணம் பண்ணா எப்படி நீங்க?
ஆ
நான் அப்புறம் இடத்த சொல்லுவேன், இடத்த நான் அப்புறம் சொல்றேன் தம்பி.
ஐயோ இரு இரு,
ஒண்ணுமே பண்ண மாட்டான் பழகுற தம்பி.
அப்படியே ஆம்பளை மாதிரியே ஏக்கிட்டு போற நீ வேற.
டேய் தம்பி, அப்படியே இப்படி தள்ள போய் அங்க உருவா பழகுற ரோட்டு கடாண்ட.
அது என்ன தள்ளிட்டு போறேன்னா அங்க பைபாஸ் வந்துருவான்.
ஏண்டி என் ஆசையை இப்ப தீர்க்க மாட்டியா?
எங்க தீக்க முடியாதுங்க, இங்க எல்லாம் வெளிச்சமா இருக்குது, அதனால எனக்கு இங்க பிடிக்காது.
ஏன் ஏன் வெளிச்சமா வெளிச்சமா?
நாம் இருவரும் இருந்தா சந்தோஷமா எங்க தெரியுமா இருக்கணும்? தனிமையில இருக்கணுங்க.
ஆ ஆ
அதனால அதோ தெரியுது பாருங்க, வெள்ள மண்டபம்.
அப்படி காட்டியா?
வெள்ள மண்டபம்,
அதான் தெரியுது, வெள்ள மண்டபம் தெரியுது.
தெரியல வெள்ள மண்டபம்
வெள்ள மண்டபம் தெரியுது.
வெள்ள மண்டபம் தெரியுதா?
குள்ள மண்டபம்
அங்க பாரு, ரெண்டு குள்ள மண்டபம் தெரியுதா?
தெரியுது, தெரியுது. ரெண்டு குள்ள மண்டபம், குள்ள மண்டபம் சொன்னீங்களே தானே?
குள்ள மண்டபம் தெரியுதா?
அங்கே தெரிஞ்சு குள்ள மண்டபம். அங்க ரெண்டு மோர் தான் தெரியுது.
குள்ள மண்டபம் நீங்களே? ஓ, அதுவும் தெரியுதா?
அது ஒரு பாரு குள்ள மண்டபம்.
அதோ தெரியுது பாரு.
குள்ள மண்டபம் தெரியுது.
அதுக்கு கீழே, அதுக்கு கீழே நல்லா பாரு, நல்லா பாரு.
ஆ ஆ
அதுக்கு கீழே ஒரு பள்ள மண்டபம்.
தெரியுது தெரியுது, பள்ள மண்டபம்.
எங்க அங்கேயா? அங்கே பள்ள மண்டபம் தெரியுது.
ஆ, அப்ப இங்க இல்லையா?
ஏய், அங்க இல்ல, அது ஒரு தெரிஞ்சு பாரு பள்ள மண்டபம்.
அடக்கடவுளே, அப்ப நான் இங்க தான் பழம் மண்டபங்கிறாங்களா?
ஆ இருக்கும்.
அந்த பள்ளமண்டலத்துல வந்தீங்கன்னா உங்கள் எத்தனை மணிக்கு வரணும் தெரியுமா?
ஆ ஆ,
இரவு 12 மணிக்கு வர வேண்டும்.
12 மணிக்கு.
ஆமா,
ஆ,
ஆமா, நாம திருமணம் செய்வது யாருக்கும் தெரியக்கூடாது.
தெரியக்கூடாது.
அதனால நீ 12 மணிக்கு வந்தீங்கன்னா உங்களை திருமணம் செய்து கொள்றேன்.
ஆ, அது என்னடி கொல்றான்?
திருமணம் செய்து கொள்கிறேன்.
ஐயோ திருமணம் செய்து கொள்ற.
திருமணம் செய்து கொள்கிறேன்.
ஆமா, அதுதான் நீங்க வரும்பொழுது 6 அடியில ரோஜா பூ மாலை.
ஆ ஆ, 6 அடியில.
ஆமா, சாமந்தி சம்மங்கி இதெல்லாம் வரக்கூடாது.
ஆமா,
ஆ
ரோஜா பூ மாலை தான்.
ரோஜா பூ மாலை தான் வரணும்.
ஏன்னா அதான் சீக்கிரமா போதறனா அப்படியே ஊத்திட்டு போவோம்.
டேய் டேய், அதுதான் போற இடம் வரைக்கும் காட்டும்.
காட்டும், இன்னாரு போயிருக்கிறாரு அப்படின்னு காட்டும்.
போற வரைக்கும் காட்டும், வீட்டுக்கு காட்டும்.
ஓ
ஆமா, அது மட்டும் கிடையாது, முக்கியமானது 2 1 ரூபாய் வில்ல.
ஏக்கா 3 ஏக்கா.
மூணா?
ஆமா, 3 1 ரூபாய் வெளில வேணும்.
ஏ ஆமாண்டா ஆமாண்டா, 3 1 ரூபாய் வில்ல.
ஏண்டா? சரி, ஒரு என்ன கல்யாணம் பண்ணி போறீங்க, ஒரு 2 லட்சம் எத்தனோ, 3 லட்சம் எத்தனோ, ஒரு 5 லட்சம் எத்தனோ
ஏ இது அது அப்புறங்க, அதெல்லாம் வேணாம்.
அதெல்லாம் வேணாம். 1 ரூபாய் 3 3 இல்லை 1 ரூபாய் வெளில மட்டும் போதும்.
3 ஒரு ரூபாய் இல்லை இதுக்கு.
இங்க பாரு,
ஆ
அது வந்து முதல்ல வந்து கல்யாணம் பண்றதுக்கு ஐயருக்கு தட்சிணை வைக்கணுங்க.
ஆ
ஐயருக்கு தட்சிணை வைக்கிற 3 1 ரூபாய், 2 2 1 ரூபாய் இங்க, ஒரு 1 ரூபாய் ஐயருக்கு இங்க.
ஆ ஆ ஆ ஆ ஆ.
தட்சிணை 3 ரூபாய் கொடுத்தாதான் அவர் தாலி எடுத்து கொடுப்பாரு.
ஓ சரி சரி.
அதை எடுத்துட்டு சீக்கிரம் வந்துருங்க.
அதனால
ஏமா
மறக்காத, ஒரு 5 வாழை கண்ணு எடுத்துருவான்.
வாழை வேணாம், வாழை கண்ணு எதுக்கு?
ஆமா, மண்டபத்துல என்ன கட்டுறதுக்கு வாழை கண்ணு.
ஓ, வாழை மரம், வாழை மரம் கட்டுவாங்கடா.
ஆ காட்டு மரமாப்ல.
ஓஹோ சரி. ஆனா இந்த இடம் ஞாபகத்துல இருக்கணும்.
ஆ
வெள்ள மண்டபம்
அதனால நான் ஞாபகம் வச்சுட்டு போவேன்.
ஆமா.
சொல்லிக்கிட்டே போகணும் நீங்க.
சரி, வெள்ள மண்டபம், உள்ள மண்டபம்.